Hi friends, welcome to Meenukutty family. இன்றைக்கி நம்ம பாதுஷா செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் 1/4 கிலோ மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அதை இந்த மாதிரி ஒரு குழி மாதிரி பண்ணிக்கலாம். ஒரு குட்டி ஸ்பூனில் அரை ஸ்பூன் உப்பு, 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா, அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர் போட்டு லைட்டாக அதை பிசைஞ்சிட்டு 100 ml நெய் அதையும் ஊற்றி பிசைஞ்சு விடலாம். இந்த மாதிரி சாஃப்டாக பிசைங்க, ஹார்டாக பிசையக்கூடாது. இந்த மாதிரி பிசைஞ்சு விடுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றி பிசைங்க தண்ணி, ரொம்ப ஊற்றினா தண்ணி கூடிரும். இது நைஸாக பிசைங்க, ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையக்கூடாது. அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சால் சாஃப்டாக இருக்காது. இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த பாருங்கள், இப்படி இருக்கு. இந்த பதத்துக்கு இருக்கணும். இது ஒரு 1/4 மணி நேரம் அப்படி மூடி வச்சிடலாம். இதை மூடி வச்சுட்டு நம்ம சர்க்கரை பாகு காய்ச்சலாம். அரை கிலோ சர்க்கரை எடுத்து வச்சுருக்கிறேன். சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். இந்த கிளாஸில் 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ அடுப்பில் வச்சு காய்ச்சிடலாம். பாகு வந்து லைட்டாக ஒரு கம்பி பதம் இருந்தால் போதும். இந்த மாதிரி காய்ச்சிக்கோங்க. இந்த மேலே எல்லாம் அழுக்கு வரும், அப்படி எடுத்து விட்டுக்கோங்க அழுக்க. அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி. போட்டு இந்த மாதிரி பாகு இருக்கணும். லைட்டாக அந்த கம்பி பதம் வந்தால் போதும். நம்ம குலாப் ஜாமுக்கெல்லாம் பாகு காய்ச்சிற பதம் இருந்தால் போதும். இப்போ நம்ம பாதுஷா செய்யலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்துடலாம். கொஞ்சமாக எடுங்க, எடுத்து இப்படி உருட்டிடுங்க. உள்ளங்கையில் வச்சு லைட்டாக அழுத்தம் கொடுத்துட்டு இந்த மாதிரி ரோல்ஸ் போட்டுக்கோங்க. எல்லா மாவையும் இந்த மாதிரி செஞ்சிடலாம். சாஃப்டாக ஒட்டுங்க. ஒட்டி லைட்டாக அழுத்தம் கொடுக்கணும். கொடுத்து ஹோல்ஸ் ஒன்று நடுவில் போட்டுடணும். இதே மாதிரி எல்லா பாதுஷாவையும் செஞ்சிருங்க.
நான் 1/4 கிலோ மாவு போட்டோம். ஒரு 12 பாதுஷா எனக்கு வந்திருக்குது. இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் ரொம்ப கொதிக்கக்கூடாதுங்க, இந்த அளவு இருக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கணும். நான் ஒன்று போட்டு பார்த்தா கரெக்டாக இருக்குது எண்ணெய். இப்போ எல்லா பாதுஷாயும் போட்டுடலாம். நாலு நாளாக போடுறேன். நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் நாலு நாலு பாதுஷாவாக போட்டு எடுக்கிறேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சிடுங்க. இந்த மாதிரி கரண்டியில் தட்டி விடுங்க. நான் மேலே எந்திரிச்சு வரும் பாதுஷா. பாருங்க, ஒரு பக்கம் வெந்துருச்சு பாதுஷா, மறுபக்கம் திருப்பி போட்டுடலாம். மறுபக்கம் வெந்துருச்சுங்க, எடுத்துடலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் பாதுஷா. எல்லா பாதுஷாவையும் இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் மட்டும் லோவ்லேயே வச்சுக்கோங்க, சூடு ரொம்ப ஆயிடக்கூடாது எண்ணெய். பாதுஷா எல்லாம் பொரிச்சு எடுத்துட்டேங்க. இப்போ சர்க்கரை பாகில் பாதுஷா போட்டு எடுக்கலாம். லைட்டான சூடாக இருக்கணும் சர்க்கரை பாகு. இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. போட்டு ஒரு 1/4 மணி நேரம் அப்படி வச்சிடலாம், ஊறட்டும். இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து மேலே அப்படி ஊற்றி விடுங்க பாகை. 1/4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க, நல்லா ஊறிடுச்சு. பாதுஷாலாம் எடுத்துடலாம். சூப்பராக வந்திருக்கு பாதுஷா. எல்லா பாதுஷாவும் எடுத்துருவோம் இந்த மாதிரி. இப்போ பிஸ்தா கொஞ்சம் உடச்சி இப்படி தூவி விடுறோம் மேலே, பார்த்தா அழகாக இருக்கும். இந்த பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. பாதுஷா எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். பாகல ஊறி செமையாக வந்திருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.